இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு பொண்ணா நீ வந்து ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்க முடியும், இல்ல ஓரமா நின்னு இருக்க முடியும். அந்த பந்திக்குள்ள நடுவுல வந்து நின்னு நீ என்ன வேணும்னு கேக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு. என்னோட டீம் வந்து நான் சின்ன வயசுல இருந்தே பாத்துட்டு இருந்தவங்க இவங்க எல்லாருமே. சோ என்ன ஒரு குழந்தையா இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப நான் சொல்றத அவங்க அக்செப்ட் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தது. கோவம் வந்திருக்கு, நிறைய கோவம் வந்திருக்கு. அதே கத்தினோம்னா என்னடா கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். ஆஹ் ரங்கராஜ் அண்ணா வந்து என்னோட கசின். அண்ணா பெரியப்பாவோடது டேக் ஓவர் பண்ணப்போ நான் ஏன் என் அப்பாவோடது பார்க்க கூடாது? காம்படிஷன் வந்து என்ன இருந்தாலும் நம்ம ஃபேமிலி ரிலேஷன்ஸ்குள்ள பிஸ்னஸ் என்னைக்குமே வரக்கூடாது. செலிபிரிட்டிஸ்க்கு பண்ணும்போது அதோட ரீச் வெளியே நல்லா கிடைக்குது. இருந்தாலும் நம்ம பண்ற மத்ததோட ரீச் அவ்வளோ இல்லை இல்லைங்க.
Aval Vikatan நேயர்களுக்கு விஜய் மங்கையின் அன்பான வணக்கம். கேட்டரிங் துறை இப்போ வளர்ந்து வரும் துறையா மாறிடுச்சு. நிறைய சமையல் கலைஞர்கள் வந்துட்டு புது புது விஷயங்களை தினம் தினம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ ஆனா அதுல ஆண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் அதுலயும் ஒரு சிங்கிள் உமனா நின்னு கலக்கிக்கிட்டு இருக்க ஒரு ஃபீமேல் பாஸ் கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா wedding flavours by Madhampatty Nagaraj and கோவோட C E O Aishwarya ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம்.
கேட்டரிங் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு பல ஆண்கள் வந்து அதை எடுத்து பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க சிங்கிள் ஹேண்டடா வந்துட்டு பயங்கரமா இந்த விஷயத்த கொண்டு போயிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்களை பத்தி சொல்லுங்க அண்ட் உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி சொல்லுங்க.
ஸோ நான் வளர்ந்தது அப்பா வந்து Madhampatty Nagaraj, அவர் வந்து இந்த business last thirty five years கிட்ட பண்ணிட்டு இருக்காருங்க. He started from scratch. ரொம்ப ஒரு எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து இவ்வளோக்கு கொண்டு வந்து எனக்கு ஒரு இதுல கொடுத்துருக்காரு. ஆஹ் அதை வந்து நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறது தான் என்னோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்குங்க. நான் சின்ன வயசுல இருந்து இந்த குக் பண்றது, சர்வ் பண்றது, இது எல்லாமே பார்த்து வளர்ந்த ஒரு சைல்ட்ஹுட்னு சொல்லலாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த சின்ன வயசுல இருந்தே வந்து இதை நம்மளும் பண்ணணும், நம்மளும் பெருசாகி பண்ணணும். ஏன்னா அப்பா பண்றதை பார்க்கும்போது நம்மளுக்கே தானா ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா சூப்பர். சோ இப்படி போயிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் படிப்பு அப்படின்றப்போ அதுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, என்ன படிச்சிருக்கீங்க?
உம் படிப்பை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது எப்பயும். அப்பா வந்து அதுல வந்து he strong. ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி உனக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக U G B BTech computer science and P G M B A biz international பிஸ்னஸும் பண்ணாங்க.
BTech.
அவர் வந்து கொஞ்சம் என்னை தள்ளலாம், ஒரு வேற லைன்ல தள்ளலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. பட் டெஸ்டினி ஆர் ஃபேட் அந்த மாதிரி I just came back here.
சொன்ன மாதிரி ஒரு மேல் டாமினன்டான இண்டஸ்ட்ரி அப்படின்னே சொல்லலாம். நிறைய வந்துட்டு ஆண்கள் வந்து நிறைய நல்லா எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்டர் ஆகும்போது என்ன ஸ்ட்ரகிள் இருந்துச்சு?
ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் என்னோட டீம் வந்து நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருந்தவங்க இவங்க எல்லாருமே. ஸோ என்ன ஒரு குழந்தையா இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நான் சொல்றத அவங்க அக்செப்ட் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தது. ஸோ என்னைக்கு வந்து நான் அவங்களோட ஒன்னா இறங்கி வேலை செஞ்சனோ, ஹார்ட் ஒர்க் பண்றதை பார்த்தனோ, அப்போ வந்து they started respecting me. முன்னாடி சின்ன பொண்ணு தானே, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனாலேயே அப்பா வந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஒர்க் பண்ணணும், உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், இதுக்குள்ள வந்தேன்னா எதுவுமே உனக்கு தெரியல அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்றதுலதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ம்.
எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றப்போ வந்துட்டு ஸ்டார்டிங் அந்த சமையல்ல இருந்தா ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ சமைச்சீங்க?
ஆமா ஆமா. ஆஹ் ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே டீ காஃபி எல்லாம், டீ காஃபி வந்து நான் அப்ப குடிக்க மாட்டேன். ஆனாலும் நல்ல டீ போடுவேன், நல்ல காஃபி போடுவேன். பட்டது இல்லை, பட் ஆனா சுகர் எல்லாமே ஷார்ப்பா இருக்கும் நான் போடுற டீ ஆர் காஃபில.
ஓகே
அதுக்கப்புறம் என்னோட டென்த் கிரேட் லீவ் அப்போ, டுவெல்த் கிரேட் லீவ் அப்போ எல்லாரும் ஐ கம்ப்யூட்டர் கிளாஸஸ் அது இதுன்னு போய் சேருவாங்க. நான் வந்து பேக்கிங் கிளாஸ், குக்கிங் கிளாஸ் அந்த மாதிரி கிளாஸஸ் தான் என்னோட ஃபோக்கஸாக இருந்தது.
ஓகே
ஸோ இத்தாலியன், சைனீஸ், அப்புறம் கான்டினென்டல் அந்த மாதிரி recipes, North Indian recipes, South Indian எல்லாம் வீட்டில் அம்மாவே சொல்லி கொடுத்துருவாங்க. அம்மா ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அம்மாவுக்கு சொல்லி கொடுத்ததும் அப்பா தான். ஸோ அதனால அப்பாவோட டச் அப்படியே அம்மா மூலியமா எனக்கும் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே உங்களோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் எந்த வருஷம் எடுத்தீங்க?
ம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் லைக் கேட்ரிங் ஆர்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து ஃபுல் டைமாக இன்வால்வ்டாக இருக்கேன்.
ஓகே
பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்ங்கும் போது காலேஜ் படிக்கும்போது உனக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து பாருன்னு அப்பா ஒரு சான்ஸ் கொடுத்தாரு.
ஓகே
அப்போ ஒரு ரெண்டு மூணு வெட்டிங் வந்து ஃபுல்லி இன்வால்வ்டாக பண்ணி கொடுத்தாங்க காலேஜ் டைம்ல இருக்கும்போது. And it was a really nice experience. அந்த கிளையன்ட்ஸ் வந்து என்னை இன்னும் ஞாபகம் வச்சிருக்காங்க, நீ அவ்வளோ சின்ன வயசுல வந்து நின்று பண்ணி கொடுத்தியேமா அப்படின்னு. இப்போ நான் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அடுத்த பையனோட கல்யாணத்துக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். So it was very touching, எனக்கு ஹார்ட் வார்மிங்கா இருந்தது.
nice, ஸ்வீட் இல்ல?
ஆமா.
சோ நீங்க வந்து சிங்கிள் ஹேண்டடா அந்த டாப்ல இருந்து எண்ட் வரலும் வந்துட்டு நீங்களே நின்னு பண்ண அந்த ஃபர்ஸ்ட் ஆர்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ம். பயமா இருந்ததுங்க நிஜமா. எனக்கு தூக்கம் வரல ரெண்டு நாளைக்கு. ஆஹ் ஏன்னா நம்மள நம்பி இவ்வளோ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரம் ஃபர்ஸ்ட் டு எண்ட்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளைண்ட் மீட் பண்றது, ஒரு மென்யூ டிஸ்கஸ் பண்றது. அவங்களோட மென்யூ டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம நிறைய ஃபேக்டர்ஸை வந்து மனசுல வச்சுட்டு அந்த க்ரௌடுக்கு அதை நம்மளால பண்ண முடியுமா, அது எவ்வளோ டிஃபிகல்ட், ஒரு அந்த இடத்துல அவங்க சொல்ற ஒவ்வொரு மண்டபம்ல ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மனசுல வச்சு அந்த மெனு டிஸ்கஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த மெனு டிஸ்கஸ் பண்ணி அதை அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அதை மண்டபம்க்கு கொண்டு வந்து சேர்த்தி அது சர்வ் பண்றதுக்கான ஆளுங்க, குக் பண்றதுக்கான ஆளுங்களை பிளான் பண்ணி அவங்கள கொண்டு வந்து அங்க நிறுத்தி அது குக் பண்ணி வந்துரும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் கரெக்டா இலையில கொண்டு போய் சேர்த்தணும். எல்லாருக்கும் அந்த டேஸ்ட் பிடிக்கணும். ஆஹ் நல்ல சர்வீஸ் பண்ணீங்க, கேட்டு கேட்டு பரிமாறுனீங்கங்கிற ஃபீட்பேக் வரணும். அது மாதிரி லாட் ஆஃப் ப்ராசஸஸ் ரொம்ப நல்லாவே போச்சு. சில சில மிஸ்டேக்ஸ் பண்ணேன், ஆனா அந்த மிஸ்டேக்ஸ்ல இருந்து நான் கத்துக்கிட்டது நிறைய விஷயங்கள்.
ரைட்.
ம்.
அப்போ ஒரு ஆர்டருக்கு வந்துட்டு எத்தனை பேர் இருப்பாங்க உங்க டீம்ல?
ஒரு ஆர்டருக்கு வந்து மினிமம் ஒரு சிக்ஸ்டில இருந்து இருப்பாங்கன்னு வைங்களேன். அறுபது பேர் வந்து குக்கிங், சர்விங், கிளீனிங்க்கு மினிமமா பிளான் பண்ணுவாங்க. ஒரு முந்நூறு பேர், இரநூறு பேர் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நம்பர் ஆஃப் டிஷ்ஷஸை பொறுத்தும் அது வேரி ஆகும். பட் ஆனா மினிமம் ஒரு அறுபது பேர் வந்துருவாங்கன்னு வைங்களேன். ம்.
ஓகே, அத்தனை பேரை லீட் பண்ணும்போது எ- என்னைக்காவது வந்துட்டு அஹ், கோவம் வந்தது அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
ம். கோவம் வந்திருக்கு, நிறைய கோவம் வந்திருக்கு. இப்பதான் வந்து ஸ்லோலி நான் காம் ஆக கத்துக்கிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா லைக் அன்பா சொன்னா கூட வேலை செய்வாங்க. நம்ம கத்தி கத்தி தான் வேலை செய்ய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்களா?
Correct.
நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வரும். நம்ம அன்பா சொல்லும் போது சரி கேக்குறாங்க, நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதே கத்தினோம்னா என்னடா கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும்.
Right
ம்.
right right. உங்களோட அந்த கம்பெனி நேம்ல இருந்து நாங்க என்ன பார்த்தோம்னா Madhampatty Nagaraj சாரோட பொண்ணு நீங்க. உங்களுக்கும் Madhampatty Rangaraj சாருக்கும் என்ன ஒரு பாண்ட் இருக்குது?
ஆஹ் ரங்கராஜ் அண்ணா வந்து என்னோட கசின்ங்க. எப்படின்னா பெரியப்பா பையன்.
Okay, nice.
அப்பா அண்ட் பெரியப்பா they started together. அதுக்கப்புறம் அவங்க அவங்க வழிகள்ல அவங்கவுங்க ஸ்டைல்ல தே அப்படியே த தனியா இதானாங்க.
Okay.
ஸோ இப்போ அண்ணா வந்து பெரியப்பாவோடது டேக் ஓவர் பண்ணாங்க. நான் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், அண்ணா பெரியப்பாவோடது டேக் ஓவர் பண்ணப்போ நான் ஏன் என் அப்பாவோடது பார்க்க கூடாது அப்படிங்கிறது.
So Rangaraj sir ஃபீல்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி.
ஆமா, ஆமாங்க, கண்டிப்பா.
ஓகே, நைஸ். சோ அவரோட ஸ்டைலும் உங்களோட ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்குமா இல்ல?
இல்ல, அண்ணாவோட ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட் தான், என்னோட ஸ்டைல் டிஃப்ரெண்ட். அண்ணாவோட ஸ்டைலுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுவேன், இன்னோவேஷன் ஃபோக்கஸ் பண்ணுவேங்க.
ஓகே
அண்ணாவோட ஸ்டைல் வந்து ப்ரெசன்டேஷன் டிஃப்ரென்ஸ் வரும். என்னோடது வந்து recipes and ingredients and menu கியூரேஷன்ல difference இருக்குங்க.
ஓகே.
ம்.
ஆனா அந்த ரெண்டு பேரோட மெனுவுமே ரொம்ப வித்தியாசமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இதுதான் அந்த டிஷ்ன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு பல பேரை சொல்லியிருக்காங்க. சோ அந்த மெனு டிசைன் எல்லாம் எப்படி?
ஸோ இங்கே வெட்டிங் ஃப்ளேவர்ஸில் என்னோட ப்ரைமரி ரோல் வந்து கிளைண்ட் டீலிங் அதெல்லாம் தாண்டி மென்யூ கியூரேஷன் என்னோட ப்ரைமரி ரோலுங்க. மென்யூ கியூரேஷன்னா ஒவ்வொரு விதமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸை வந்து நான் ட்ரை பண்ணி அதை வந்து பெரிய கூட்டத்துக்கு அதை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணலாம். இல்லை ஒரு அத்தென்டிக் ரெசிபி, நீங்க ராஜஸ்தான்ல போய் ஒரு சாட் சாப்பிட்றீங்க, ஜெய்ப்பூர்ல சாட் சாப்பிட்றீங்க, இல்லை மும்பைல ஒரு சாட் சாப்பிட்றீங்கன்னா அதை இங்க என்னால் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபி இங்கேயே வந்து நம்ம ஒரு இட்லி கொடுக்குறோம்னா அந்த இட்லியை எப்படியெல்லாம் நம்ம டிஃப்ரெண்டா கொடுக்க முடியும்? ஏன்னா எப்பயும் இட்லி வச்சுட்டே இருந்தோம்னா டெய்லி சாப்பிட்ற இட்லி தானே போர் அடிச்சிரும் இல்லைங்களா?
ரைட், எஸ்
அந்த இலையில அந்த இட்லி வைக்கும்போது அந்த இட்லியில ஒரு எக்ஸைட்மெண்ட் வராது.
எஸ்.
அதனால அந்த இட்லியை எப்படியெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் டிஃப்ரெண்டா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஃபோக்கஸ்ங்க.
ஓகே, ரைட். அந்த கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாவே இருக்குது உங்க கேட்டரிங்ல.
ம். ஆமா. ம்.
அப்படி பார்க்கும்போது உங்க சிக்னேச்சர் சிக்னேச்சர் டிஷ்னு ஒன்று இருக்கும். ஸோ அது என்ன?
ம். அது வந்து அப்பா அப்பாவோட இதுல இருந்து வந்தது, கருவேப்பிலை குழம்பு அப்படின்னு சொல்லிட்டுங்க. கருவேப்பிலை குழம்பு, கோதுமை அல்வா, இதெல்லாம் வந்து ரொம்ப கிளாசிக்கான டிஷ்ஷஸ். ஆனா ரொம்ப சிக்னேச்சர். நம்ம கிட்ட சாப்பிடுற டேஸ்ட் வந்து மத்தவங்க கிட்ட இருக்காது, மத்தவங்க கிட்ட வராது.
ஓகே,
அந்த அளவுக்கு ஒரு யுனிக்கான ரெசிபி வந்து அப்பா கிரியேட் பண்ணி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காருங்க இங்க.
ரைட். ரொம்ப புதுசு புதுசான பேரா இருக்குது, கேட்கும் போது இதை ட்ரை பண்ணுன்ற மாதிரி இருக்குது உங்களோட அந்த சிக்னேச்சர் டிஷ்.
<laughs> ஆமா,
மேம், அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தா Madhampatty Rangaraj சார் இருக்கார் இல்லையா, அவரோட ஒரு டிஷ் வந்துட்டு கொய்யாக்கா துவையல், அது ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அதை நீங்க டேஸ்ட் பண்ணிருக்கீங்களா அண்ட் அது எப்படி இருந்தது?
பண்ணிருக்காங்க. அண்ணா கிட்ட வந்து அந்த ரெசிபி ஷேர் பண்ண சொல்லிட்டு அதை வந்து இங்க எங்களோட ஸ்டைல்ல நாங்க ஒண்ணு ட்ரை, அதாவது அண்ணாவோட ஸ்டைல்ல ஒண்ணு ட்ரை பண்ணோம். அப்புறம் எங்களோட ஷெஃப் வந்து அவங்க ஒரு குட்டி ட்விஸ்ட் அதுல கொடுத்து அது மாதிரி ஒரு இது பண்ணோம். ம்.
ஸோ ஜென்ரலா வந்துட்டு ஒரே ஃபீல்டுல இருக்கும்போது எனக்கு இந்த சீக்ரெட் சொல்லலாம் அந்த சீக்ரெட் சொல்லலாம்னு கேட்டா வந்துட்டு பெருசா ஒன்றும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. பட் நீங்க வந்துட்டு ரொம்ப லவ்வபுளா ஷேர்லாம் பண்ணிக்கிறீங்க. அந்த காம்படிஷன்லாம் இருக்குமா?
<laughs> காம்படிஷன் வந்து என்ன இருந்தாலும் அப்பா அண்ட் பெரியப்பா சொல்லி கொடுத்தது வந்து first family, business second.
Okay,
So நம்ம ஃபேமிலி ரிலேஷன்ஸ்குள்ள பிஸ்னஸ் என்னைக்குமே வரக்கூடாது. நீ வந்து நீங்க ரெண்டு பேர் அண்ணா தங்கச்சி அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப். ஸோ ஒர்க் பத்தி நாங்க ரொம்ப மினிமலா தான் டிஸ்கஸ் பண்ணிக்குவோங்க ஃபேமிலியில.
நைஸ்,
ஏன்னா ஃபேமிலிக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. ம்.
சூப்பர். சோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது பாராட்டு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே கண்டிப்பா தேவை. அது இருந்தாதான் ஒரு ஊக்கமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்ச முதல் பாராட்டு என்ன, யார்கிட்ட இருந்து,
கண்டிப்பா. முதல் பாராட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணா நீ வந்து ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்க முடியும், இல்ல ஓரமா நின்னு இருக்க முடியும். அந்த பந்திக்குள்ள நடுவுல வந்து நின்னு நீ என்ன வேணும்னு கேக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு. அத வந்து we appreciate அப்படிங்கிறது தாங்க.
யார் சொன்னாது?
ஒரு கிளையண்ட் தாங்க. அவங்க வந்து ஃபுல்லா அப்சர்வ் பண்ணாங்க வெட்டிங்ல. ஃபர்ஸ்ட் உள்ள வந்தப்போ சின்ன பொண்ணு என்ன பண்ண போறா, சும்மா மேலால பாத்துட்டு நிப்பா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நான் இறங்கி வேலை செய்யறத பார்த்து அவங்க இம்ப்ரெஸ் ஆனாங்க.
ரைட்.
ம்.
சோ நம்ம ரொம்ப நல்லா நம்மளோட வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது பெரிய பெரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தபடியா செலிபிரிட்டிஸ் அப்படின்ட்டு நீங்க பண்ணும்போது எந்த செலிபிரிட்டிக்கு முதல்ல பண்ணீங்க நீங்க?
ஸோ செலிப்ரிட்டி வெட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ஸ் அவங்களோட வெட்டிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. Industrialist and big businesses run பண்றவங்க. இப்போ சுந்தரி சில்க்ஸ் அவங்களோட ஃபேமிலி வெட்டிங்ஸ் எல்லாம் பண்றவங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து கேஜி ஹாஸ்பிட்டல்ஸ்னு ஒரு பெரிய குரூப், அவங்க காலேஜஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பண்றாங்க. அதுல வந்து டாக்டர் பக்தவச்சலம் அவருக்கு வந்து அப்பா அண்ட் நம்ம ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ஃபேவரேட்டுங்க. ஸோ அவரோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாருக்குமே, அவரோட எண்பதாவது கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கூப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியா இருக்கும், ரொம்ப வருஷமா அசோசியேட் ஆயிருக்கிறதுனால அவங்களோட.
நாளைக்கு எத்தனை ஆர்டர் வந்து நீங்க பண்ணுவீங்க?
இது வந்து நம்ம முகூர்த்தம் வைஸ் தாங்க. ஸோ என்னைக்கெல்லாம் முகூர்த்தனாலும் அந்த மாதிரி. அண்ட் ஒரு முகூர்த்தம்க்கு we can do at three to four பிளேசஸ்ங்க. அதுக்கு மேலேயே பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்து குவாலிட்டி கண்ட்ரோலுக்காக நம்ம பர்சனலாக இருந்து பண்ணணுன்றதுக்காக வீவ் ரெடியூஸ்ட் it.
Okay, அந்த டிராவல் அப்படின்ற விஷயம் ரொம்ப அதிகமா இருக்குதோ மேம்?
ஆமாங்க, டிராவல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாள் சென்னை, ஒரு நாள் வேலூர், ஒரு நாள் திருநெல்வேலி, ஒரு நாள் மதுரை, அப்படிதான் இருக்கும் நம்மளோட ஸ்கெடியூலே மந்த் ஃபுல்லா.
ஓகே, சோ இப்படியே போயிட்டு இருக்கும் அந்த ஃபேமிலிக்கான டைம் அப்படின்றது குறைஞ்சிருச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா?
இல்லைங்க, இப்போ நானும் என் husband we are just like இப்போ டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே, husband is also involved in the business with me. அதனால ரெண்டு பேரும் ஒன்னாவே ட்ராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும். மேபி சில நாள் அவர் வேற இடத்துல இருப்பார், நான் வேற இடத்துல இருப்பேன். நாலு நாள் முடிஞ்சா will be together, அவ்வளோதான். மீட்டிங்க்கெல்லாம் ஒன்னா போவோம். ஸோ ஃபேமிலி டைம் குறைஞ்சதுன்னு என்னால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, ரெண்டு பேருமே இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால.
நைஸ். So you are married.
ஆமாங்க,
உங்க கல்யாணத்துக்கு யாரு கேட்டரிங் பண்ணது?
எல்லாருமே லைக் அண்ணா டீம் அண்ட் எங்களோட டீம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். ஸோ அதோட ஆன்டிசிபேஷனே ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஊர்ல இருக்கவங்க கல்யாணத்துக்கெல்லாம் இவங்க இப்படி பண்றாங்க, அப்ப இவங்க வீட்டு கல்யாணத்துக்கு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
ஸோ ரொம்ப ஒரு கிராண்டான அஃபேரா இருந்ததுங்க எங்க கல்யாணத்தோட ஃபுட்டு.
சோ பெரும்பாலும் வந்துட்டு பெண்களுக்கு சமையல் கட்டுக்குள்ளேயே அந்த குக்கிங்கான ஒர்க் வந்து முடிஞ்சிருது.
ம்
சில பேர் மட்டும்தான் உங்களை மாதிரி இந்த மாதிரி கேட்டரிங் துறையில இருக்காங்க. சோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னும் நிறைய பெண்கள் வந்துட்டு வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பேர் கண்டிப்பா வரலாங்க. நான் நிறைய உமன் பார்த்துட்டேன் பர்சனலி. அதாவது என்ன சொல்றது, ஆஹ் என் அம்மா ஒரு எக்ஸாம்பிளுங்க. அப்பா வந்து என்கரேஜ் பண்ணி நீயும் மண்டபத்துல வா. எனக்கு முன்னாடி அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்து மண்டபம் பாக்குறது, ஒரு மண்டபத்துக்கு தேவையான மளிகை லிஸ்ட் போடுறது, அந்த மாதிரி எல்லாமே தனியாலாம் அவங்களால நின்று பண்ண முடியும். அப்ப அதை பார்க்கும்போது அம்மாவால முடியுது, நம்மளாலையும் முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு இது வந்தது. அந்த மாதிரி இந்த ஃபீல்ட்ல இருக்கிற நிறைய விமன் நான் பார்த்திருக்கேன். அவங்களோட கதைகள் இன்னும் வெளியே வரல. I hope more stories would come out அந்த மாதிரி.
okay, கண்டிப்பா.
பட் ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ஃபீல்ட்ல நான் ஒரு உமனா இருக்கிறது. அண்ட் எனக்கு தெரியும் இந்த ஃபீல்ட்ல ஒரு விமனால கொடுக்குற அட்டென்ஷன், அந்த குட்டி குட்டி விஷயங்களுக்கான அட்டென்ஷன் வந்து will be unique. அதோட டிஃபரன்ஸ் வந்து தனியா கண்டிப்பா தெரியும் அப்படின்னு. So I want more women to be here. அவங்களோட சின்ன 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 பங்களிப்பு, சின்ன சின்ன யுனிக்னஸ் கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இப்போ வந்துட்டு மாதம்பட்டி ஃபேமிலி கேட்டரிங்ஸ் அப்படின்னாலே செலிபிரிட்டிஸ்க்கு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்க செலிபிரிட்டிஸ்க்கு மட்டும்தான் பண்ணுவாங்க போல அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. சோ செலிபிரிட்டிஸ்க்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்ல?
இல்லைங்க, அப்படி இல்லை. ஆஹ் ஒரு மந் செலிபிரிட்டிஸ்க்கு பண்ணும்போது அதோட ரீச் வெளியே நல்லா கிடைக்குது. இருந்தாலும் நம்ம பண்ற மத்ததோட ரீச் அவ்வளோ இல்லை இல்லைங்களா? ஒரு செலிபிரிட்டியோட ஃபேஸ் நம்ம ஒரு ரீல் போடுறோம், ஒரு வீடியோ போடுறோம்னா அது எல்லாரும் ஸ்க்ரால் பண்ணி பாக்குறாங்க. நார்மல் வெட்டிங்ஸ் ஆர் நார்மல் வெட்டிங்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அவங்க அவங்க வெட்டிங் வந்து ஸ்பெஷல் தான்.
நிச்சயமா.
So we love to be part of special days.
அது வந்து லைக் பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்க அந்த மாதிரி கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து நம்மளை தேடி வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தாட்டா இருக்கு.
ஸோ எல்லாருக்குமே வந்து சமமானதுதான் இல்லையா?
ம் கண்டிப்பா எல்லாரும் எல்லாருக்கும் ஏதோ ஒண்ணு இருக்குங்க நம்ம கிட்ட. ம் ஆமா,
நிச்சயமா. ஸோ Madhampatty Rangaraj சார் வந்துட்டு உங்களோட மெனுல ஏதாவது ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணிட்டு ச்சே, செமையா செஞ்சிருக்கமா, இப்படி செஞ்ச பயங்கரமா இருக்குன்னுலாம் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரா?
ஆஹ் பண்ணிருக்காருங்க. இப்போ ரீசெண்டா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் நடந்ததுங்க. அதுல ஃபேமிலி எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணப்போ அந்த ஹரபரா கபாப் சொல்லிட்டு அதையே கொஞ்சம் ஒரு ஹரபரா கபாப்ங்கிறது யூஸ்வல் கிரீன் பீஸ் பொட்டேட்டோ எல்லாம் போட்டு பண்ற ஒரு டிக்கி மாதிரி வரும். அதை வந்து கொஞ்சம் கேஷ்யூஸ் எல்லாம் போட்டு ஒரு சின்ன ட்விஸ்டோட நம்ம டீம்ல பண்ணியிருந்தாங்க. அப்போ அது வந்து அண்ணா சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, அந்த கேஷ்யூஸ் ஆட் பண்ண ட்விஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருந்தது அப்படின்னாருங்க. ஸோ அந்த மாதிரி லைக் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த குட்டி குட்டி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஷேர் பண்றது நல்லா இருக்கும், என்ஜாயபிளா இருக்குங்க. ம்
கண்டிப்பா அது லவபிளாவும் இருக்கு கேட்கறதுக்கு. ஸோ வந்து மென்யூன்னு எடுத்துக்கிட்டா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிஷ் அந்த மாதிரி இருக்குது மேம். ஸோ இவ்வளோ டிஷ் சாப்பிடும்போது அன்னைக்கு ஒரு நாளைக்கே வந்துட்டு நமக்கு போதும் பண்ற அளவுக்கு ஆயிடும். ஸோ இவ்வளவுதான் வைக்கணுமா? இது புதுசா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது, இதை பத்தி.
நம்பர் ஆஃப் டிஷ்ஷஸ்ங்கிறது ட்ரெண்ட் இல்லைங்க, அது ஒவ்வொரு ஃபேமிலியோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து தான்.
Okay
சில இதுல வந்து பத்தோட ஸ்டாப் பண்றதும் இருக்கு, பதினஞ்சோட ஸ்டாப் பண்றதும் இருக்கு, இருபதோட ஸ்டாப் பண்றதும் இருக்கு. பொதுவா வந்து இந்த முகூர்த்தம் முடியற பிரேக்ஃபாஸ்ட் முக்கியமான ஃபேமிலி கெஸ்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய ஐட்டம் நிறைய வெரைட்டி கேட்பாங்க. நம்ம அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா ஒரு ஸ்வீட்னா அதோட சைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம், எல்லாத்தையும் அளவா வைப்போம், ரெண்டாவது ரவுண்டு போய் கேட்போங்க. அதனால வந்து ஃபுட் வேஸ்டேஜ் அவாய்ட் பண்ண முடியாது.
okay
அப்புறம் உட்கார உட்கார பரிமாறுவோம். அப்போ ஏதாவது வேண்டான்னு சொன்னா கூட ஸ்வீட் வேணாங்க நான் கை வைக்கலன்னா நாங்க ஒரு ட்ரே வச்சு கலெக்ட் பண்ணிடுவோங்க, அதை செப்பரேட்டா ஆள் போட்டு.
okay
அந்த மாதிரி நம்மளால ஹெல்ப் பண்ண முடியுது. And people can also experience different food varieties.
okay. So அந்த ஐட்டம்ஸ் வந்துட்டு அதிகமாகிறது கம்மியாகிறது கஸ்டமர் சைட்ல இருந்து.
ஆமா, அவங்களோட இதுதான். நம்ம என்னைக்குமே ப்ரெஷர் பண்ண மாட்டோம், இவ்ளோ போட்டாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
ஓகே.
அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோங்க.
ஸோ எல்லா சின்ன சின்ன நுணுக்கங்களும் வந்துட்டு அப்பா கிட்ட இருந்து லேர்ன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு செம்மையான விஷயம் நான் ஃபுல்லா என்னோட லைஃப் டைம்க்கே நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
லைஃப் டைம்க்கே இது இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாவே சொல்றேங்க. அவரோட ஃபர்ஸ்ட் லெசன் வந்து கிளையண்ட் தான் நம்மளோட ஃபோக்கஸ். அவங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்கணும். அவங்களோட சௌரியம், அவங்க என்ன கேட்குறாங்க அது எல்லாமே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். அவங்களோட சின்ன சின்ன விஷஸ், ரெக்வெஸ்ட், அவங்கள ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கணும். இதுதான் வந்து அப்பாவோட ஃபர்ஸ்ட் அட்வைஸ். ஏன்னா நம்ம நிறைய கல்யாணம் பண்றோம் வருஷம் பூரா. ஆனா ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு, அந்த அப்பா அம்மாக்கு அதுதான் வந்து most important, most special day. அன்னைக்கு வந்து அவங்கள எக்காரணத்தை கொண்டும் ஆஹ் இதா ஃபீல் பண்ண வச்சிடக்கூடாது. They must feel special. அவங்க வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷலா இருக்கணும். அவங்கள தாங்கி தாங்கி கவனிக்கணும், விழுந்து விழுந்து கவனிக்கணும். விருந்தோம்பல்னு சொல்றோம் இல்லைங்களா, நம்ம வீட்டுக்கு வரவங்கள நம்ம எப்படி கவனிக்கிறோமோ அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு வரவங்கள கல்யாண வீட்டுக்காரங்க எப்படி கவனிப்பாங்களோ அதே மாதிரி நம்மளும் கவனிக்கணும்.
கண்டிப்பா. ரைட்
அந்த விருந்தோம்பல் வந்து பர்ஃபெக்டா இருக்கணும்.
ரைட் ஸோ
அதுதான் வந்து அவரு சொன்ன ஒரு பிக்கெஸ்ட் லெசன்னு சொல்லலாம்.
ஸோ நீங்க வந்துட்டு இதே ஃபீல்ட்ல இருக்க ஒருத்தரை தான் வந்து கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவரை பத்தி சொல்லுங்க. அண்ட் ரெண்டு பேரோட இந்த ஜேர்னி வந்துட்டு எப்படி போயிட்டு இருக்குது?
ஸோ இதே ஃபீல்டுல வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்தாருங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக்குங்க. நாங்கள் ரெண்டு பேர் காலேஜ்ல மீட் பண்ணோம். மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு ஆஸ்திரேலியால ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ இந்தியாவுக்கு கோவிட் லாக்டவுனுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் எங்களோட கல்யாணம் நடந்தது.
ஓகே,
முடிச்சதுக்கு அப்புறம் we couldn't go back ஆஸ்திரேலியாவுக்கு. அப்போ வந்து அப்பாவோட கிச்சன் போறது, ஆஃபீஸ் போறது, அந்த மாதிரி ரெண்டு பேர் சும்மா போய் எல்லாம் பார்த்துட்டு இருந்தப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுல என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சோன்னா சும்மா வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஈவெண்ட்டுக்கு போறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல இப்போ நாங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்து தனியா ஒரு வேலை எடுத்து எங்க ரெண்டு பேரால ஹேண்டில் பண்ண முடியும் எல்லாத்தையும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டீமா நாங்க ரெண்டு பேர் பில்ட் ஆகி வந்திருக்கோம். என்னன்னா எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருந்த கம்பெனி மேல எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் அண்ட் அந்த லவ் வந்து அவருக்கும் அது க்ரோ ஆகியிருக்கு. அண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பில்ட் பண்ண நினைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குங்க.
உங்களோடது லவ் மேரேஜ்.
லவ் மேரேஜ், ஆமாங்க.
ஓகே, ஸோ உங்க மேல இருந்த லவ் வந்துட்டு உங்களோட பேஷன் மேலயும் அவருக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆமா, அது வந்து டசன்ட் ஹேப்பன் ஆல்வேஸ் இல்லைங்களா?
ரைட், கண்டிப்பா. ஸோ அதெல்லாம் ஒரு லக் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நிச்சயமா.
அதனால ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல அந்த மாதிரி பிரச்சனை எனக்கு கிடையாது. ஆஹ் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் இல்ல நான் ஏதாவது யோசிச்சு சொல்றதுக்கு முன்னாடி சேம் ஐடியா அவர் வந்து சொல்லுவார். ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டைரக்ஷன்ல ஒரே மாதிரி திங்க் பண்றது அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இப்போ ம் சிங்க் ஆயிட்டு இருக்கு.
ஸோ வேவ் லென்த் எல்லாம் ஒரே மாதிரி சிங்க் ஆயிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
நைஸ். நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களோட அப்பா கிட்ட நீங்க கத்துக்கிட்டதை பத்தியும் அண்ட் இந்த ஃபீல்ட்ல நீங்க என்ட்ரானதை பத்தியும் நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. அண்ட் ஃபைனலி எனக்கு என்ன கேட்கணும்னு தோணுதுன்னா, உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த கேட்டரிங் ஃபீல்டுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா நிக்கணும். அதுக்காக ஏதாவது ஒரு டிப், கேட்டரிங் இண்டஸ்ட்ரியில சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நான் ஃபாலோ பண்ற ஒரு டிப் இதுதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆஹ் நான் ஃபாலோ பண்ற டிப் வந்து சில விஷயங்கள் அந்த என்ன சொல்றது நம்மளால முடியாதது இருக்கலாம்.
ஆஹ் நம்மளால முடியாதுன்னு நினைச்சிட்டு தள்ளியே நின்று இருந்தோம்னா அது எப்பயுமே நம்மளால முடியாத மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணணுங்க, எதா இருந்தாலும் ட்ரை பண்ணணும்.
Okay,
தோத்து போனாலும் அது நம்மளுக்கு வரலனாலும் அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணோம் ஒரு விஷயத்த அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளால ஒரு ஸ்கில் கத்துக்க முடியும் புதுசா, இல்ல நம்மளுக்கே நம்மளை பத்தி தெரியாத விஷயத்த பத்தி கத்துக்க முடியும். ஸோ எதா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ட்ரையே பண்ணாம என்னால முடியாது, எனக்கு இது வராது அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
so keep try until you get.
Keep trying. ஆமாங்க. ம்
கண்டிப்பாங்க, நிச்சயமா உங்களோட இந்த ஒரு பிசினஸ் வந்துட்டு நீங்க நினைச்ச மாதிரி குளோபலி ரீச் ஆகும். ஸோ அன்னைக்கும் உங்களை இந்த மாதிரி வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். All the very best. Thank you so much.
thank you, thank you.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் ஆறு ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.